ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் திருத்தாத தீர்ப்புகள் அத்தியாயம் பதினெட்டு. தேவையில்லாமல் என் குடும்பத்து ஆட்களை இழுத்து பேசக்கூடாது. ஆமாம் சொல்லிப்புட்டேன். பொண்ணை பெத்த அம்மா எனக்கு பெண் கொடுக்க சம்மதம் சொல்லிட்டாங்க. வளர்த்த ரெண்டு பேரும் எனக்கு உங்கள் வளர்த்த ரெண்டு பேரும் எனக்கு உங்கள் பொண்ணை கொடுங்க என்று தமிழரசு சின்ன தம்பியிடம் கைகூப்பி கேட்க, ஐயோ தம்பி விடுப்பா, எனக்கு என் அக்கா வாக்கு தான் வேதம். பிறந்த உடனே என் பொண்டாட்டி கையில் தூக்கி கொடுத்தாக, அவ தான் வளர்த்தா. அவ சம்மதம் இல்லாமல் என் அக்கா உங்களுக்கு சம்மதமே சொல்லியிருக்காது. அந்த ஒத்த புள்ள உசுருக்குள்ள எங்கள் நாலு உசுறு சேர்ந்துருக்கு தம்பி. என் புள்ள கலங்கி நின்னா நாலு உசுரும் போயிடும். பணம் காசு என்ன, என்கிட்ட இருக்கிற அத்தனையும் தாரேன். என் பொண்ணு கண்ணு கலங்காம தொங்க தொங்க தாலியோட பூவும் பொட்டுமா சந்தோஷமா வாழணும் என்றார் சின்னத்தம்பி. சின்னத்தம்பி மாமா என்று கண்ணப்பனும் ஜெயவேலனும் அதட்ட, என்னை மன்னிச்சிருங்க மச்சான், உங்கள் பேச்சை மீறுறதா நினைக்காதீங்க. நீங்கள் அன்னைக்கும் சரி இன்னைக்கும் சரி உங்கள் மகனை மட்டும்தான் பார்க்குறீங்க. இந்த பாப்பா வேண்டாம்னு அவன் சொன்னப்ப நாலு அறை விட்டு அடக்கி இருந்தா உங்கள் மக உங்கள் வீட்டிலேயே இருந்திருப்பா. இன்னைக்கு இப்படி ஒரு பிரச்சனை வந்தும் இருக்காது. வந்த பிறகும் ஒரு நல்ல தகப்பன் என்ன பண்ணணும்? நெட்டில் போட்டவன் மேலே போலீஸில் புகார் கொடுத்துருக்கணும். அவளுங்க கண்டுபிடிச்சு தண்டனை கொடுத்துருப்பாங்க. அது அத்தோட முடிஞ்சிருக்கும். உங்கள் மகன் என்ன பண்ணினான்? பணமும் செல்வாக்கும் இருக்குன்ற தைரியத்தில் தேவையில்லாமல் அவரை அர்த்த ராத்திரியில் கூட்டி போய் பாருங்க, மாட்டடி மலையடி அடித்து நம்ம பொண்ணு பேரை நார அடிச்சிட்டான். நான் தப்பு செஞ்சவனுக்கு தண்டனை கொடுக்க வேண்டாம்னு சொல்லலை, சட்டப்படி கொடுக்க சொல்கிறேன். பெண் வீட்டுக்காரங்க நாம நாமளே பிரச்சனையை முடிக்க நினைக்காம இப்படி பண்ணினா வீண் வம்புதான். எங்கள் பொண்ணு நல்லா இருக்கணும், அதுதான் எங்களுக்கு வேணும். பெண்ணை கொடுங்க, நல்லா வச்சுக்கிறேன்னு சொல்கிறாரு. இனியும் எதுக்கு பிடிவாதம் பிடிக்கணும்? கட்டி கொடுத்துருவோம் என்றார். இருபது வருஷம் சோறு போட்டதுக்காக நீங்களே அவ கல்யாண விஷயத்தை முடிவு பண்ணுவீங்களா என்று ஜெயன் கோபமாக கேட்க சின்ன தம்பியால் பதில் சொல்ல முடியலை. ஏய் பூங்குழலி, கிளம்பு வீட்டுக்கு. இனி நீ நம்ம வீட்டில் தான் இருக்கணும், நான் சொல்கிறதைத்தான் கேட்கணும் என்று ஜெயன் கோபமாக பூங்குழலியை பிடித்து இழுக்க, அவள் மாட்டேன், நான் வரமாட்டேன், என் மாமா அத்தை கூடத்தான் இருப்பேன் என்றாள். வர்றியா இல்லையா என்று ஜெயவேலன் பிடித்து இழுக்க, மிஸ்டர் ஜெயன் கையை விடுங்க முதல்ல. உங்கள் தங்கை தான் ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்களே, அவங்க மாமா அத்தை சொல்கிறதத்தான் கேட்பேன்னு. அப்புறம் நீங்க பேச இங்கே எதுவுமே இல்லை. உங்க அம்மாவும் மாமா அத்தையும் தமிழரசுவுக்கு பெண் கொடுக்கறதா சொல்லிட்டாங்க. இனி நீங்க தான் மரியாதையா விலகி போகணும் என்றார் அதிகாரி. யாரு, நானா? நானா விலகி போகணும் என்று டென்ஷனான ஜெயவேலன், அப்ப சரி, இந்த கல்யாணம் நடக்கட்டும். அதுக்கு முன்னால எங்க குடும்ப சொத்திலும் என் அப்பாவோட சம்பாத்தியத்திலும் வாங்கிய சொத்துக்களிலும் எந்த பங்கும் எனக்கு வேண்டாம், என் சந்ததிகளுக்கும் வேண்டாம் என்று எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு கல்யாணம் பண்ணிக்க என்றான். அவனை நக்கலாக பார்த்த தமிழரசு, அதை செய்கிறேன் அதை நக்கலாக பார்த்த தமிழரசு அதை செய்கிறேன் இதை செய்கிறேன் அப்படின்னு நாம் வாக்கு கொடுக்கிற நாம் கொடுக்குற வாக்குகளை நம்பித்தான் ஜனங்க நமக்கு ஓட்டே போடுறாங்க. அந்த நம்பிக்கை கூட கூட பிறந்தவ மேலே உனக்கு இல்லை. நல்லா என்ன வேணும்னாலும் எழுதி கையெழுத்து வாங்கிக்க, எனக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லை என்றான். உடனே ஜெயவேலன் பத்திரம் வாங்க ஆளை அனுப்பினான். தமிழரசு அருகே இருந்த அவன் அப்பா, சேர்மன், என்னடா இது, ஏன் இதுக்கு ஒத்துக்கிட்ட? இப்போ வேற எதையாவது சொல்லி சமாளிச்சிரு, உன் பொண்டாட்டிய கையெழுத்து போடக்கூடாது என்று சொல்ல, அதை சொல்ல நீங்க யாரு? அவளை நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னா அவ சொத்து பூரா வரதட்சணையா கேட்குறீங்கன்னு போலீஸ்கிட்ட சொல்லவா? இப்படியே போலீஸ் வண்டியில் ஏறி போக வசதியாக இருக்கும் என்று தமிழரசு கேட்க சேர்மனுக்கு முகம் சுருங்கி போனது. வாயை மூடிக்கொண்டு போய்விட்டார். சற்று நேரத்தில் வந்து பத் வெற்று பத்திரத்தில் பூங்குழலியை ஜெயன் கையெழுத்து போடச் சொல்ல, என்னடா இது, ஏதோ கோபத்தில் சொல்கிறாயின்னு பார்த்தா உண்மையாவே பத்திரத்தில் கையெழுத்து வாங்குற, இது என்னடா அநியாயமா இருக்கு என்று ஜெயா கேட்க, ஏ என் பேச்சை கேட்காம இவங்க பேச்சை இவ கேட்கும்போது நான் மட்டும் ஏன் இதை செய்யக்கூடாது? டேய், நீ எப்படி என் வயிற்றுல பிறந்தியோ அப்படித்தான் அவளும் பிறந்தா. உனக்கு சொத்துல என்ன உரிமை இருக்கோ அது அவளுக்கும் இருக்கு. ஏண்டா இப்படி பணம் பணம்னு சொத்துன்னு அலையிற? கடைசியா சாக போகும்போது என்னடா கொண்டு போக போறோம்? எப்படி என்ன கொண்டு போக முடியும்? வெறுங்கையை வீசிட்டு தாண்டா போகணும். என் பொண்ணு மேல எந்த தப்பும் இல்லைடா. தப்பே பண்ணாம அவளை சிலுவை சுமக்க வைக்கிறீங்க, இது மகா பாவம்டா என்று ஜெயா சொல்ல அவன் காதிலேயே வாங்கலை. போலீஸ் அதிகாரியிடம், இப்ப வெத்து பத்திரத்துல கையெழுத்து போடட்டும், நான் அதுல எழுதி கொண்டு வந்து உங்ககிட்ட காட்டுறேன் என்றான். மிஸ்டர் ஜெயன், இப்ப இதெல்லாம் தேவையா? ஏன்னா மொத்த குடும்பமும் இப்போ ரொம்ப டென்ஷனில் இருக்கீங்க. பத்து நாள் போனால் எல்லா கோபமும் குறையும், நல்லது கெட்டது புரியும். இப்போ இது வேண்டாமே என்றார் அவர் நியாயமானவராக. அவர் பேச்சை ஜெயவேலன் காதில் கூட வாங்கிக்கலை. ஜெயா கணவனிடம் கெஞ்சினார், வேண்டாம்ங்க, பொண்ணை கட்டி கொடுக்கும் போதே பாதி உறவு போயிடுது. ஏதோ இந்த சொத்து கொடுத்து அவ வரப்போக ஏ இந்த சொத்தை கொடுத்து அவ வாழ போகிறது இல்லை. என் மக கெட்டிக்காரி, புருஷன் பேச்சு கேட்டு வாழ்ந்துருவா. ஆனால் இப்படி எழுதி வாங்கினா சாகும் வர மறக்க முடியாது. ஜெயன்கிட்ட சொல்லுங்க, எல்லா சொத்தையும் அவனே எடுத்துக்கட்டும், என் மகளுக்கு கொடுக்கவே வேண்டாம். ஆனால் இப்படி இந்த நேரத்தில் எழுதி வாங்காதீங்க என்றாள் ஜெயா. போடி அறிவு கெட்டவளே, இந்த சொத்துக்காகத்தான் அவனுங்க உன் பொண்ணையே பிளான் பண்ணி கட்டங்கட்டி தூக்கி இருக்கிறானுங்க. அவனுங்க கிட்ட நான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சதை கம் சம்பாதிச்சதை தூக்கி கொடுத்துட்டு போக சொல்றியா? அப்படி போக நான் என்ன இழிச்ச வாயனா? போடி என்று மனைவியை பிடித்து தள்ள அம்மாவை ஓடிப்போய் பிடித்த பூங்குழலி, அம்மா விடுங்க, எதுக்காக நீங்க கெஞ்சுறீங்க? இப்போ என்ன, நான் கையெழுத்து போட்டா நான் கையெழுத்து போட்டா சொத்தை தானே அவங்களால எடுக்க முடியும். சொந்தத்தை செத்த பிறகு கூட எடுக்க முடியாதுமா. நான் செத்தாலும் உன் புருஷன் செத்தாலும் அப்பா மகள் என்ற உறவு சாகாது. அதை கழிக்க அத்துவிட எந்த சட்டமும் இல்லை, கோர்ட்டும் இல்லை. சொத்து தானே எடுத்துக்கிட்டு போகிறான், விடுங்க. இதுக்கு போய் நீங்கள் ஏன் இப்படி கெஞ்சுறீங்க? அவன் அரசியல்வாதி, கண்ணப்பனின் மகன், ஆயிரம் பேரை அடித்து சம்பாதிச்சது போகுதே போகுதேன்னு பயப்படுறான். விடுங்க, எங்கே கையெழுத்து போடணும் என்று கேட்டு அவன் நீட்டிய பத்திரத்தில் கையெழுத்து போட்டாள் பூங்குழலி. இதோ பாரு, உன்னோட மிரட்டலுக்கு பயந்து நான் கையெழுத்து போடலை. அப்புறம் எதுக்காக போட்டேன்னு பார்க்குறியா? பிறக்கும் போதே நான் வேண்டாம்னு தூக்கி போட்டவருடைய சொத்து எனக்கு வேண்டாம், நான் யாரையும் நம்பி இல்லை அப்படின்னு காட்டத்தான் போட்டேன். இந்த சொத்து வேண்டாம்னு சொன்னார், நான் மட்டும் போதும்னு சொன்ன ஒரே காரணத்துக்காகத்தான் இவரை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். என் அம்மா மாமா அத்தை சொன்னதுக்காகவும் தான். இனி உங்களுக்கும் எனக்கும் எந்த ஒட்டும் உறவும் இல்லை உறவும் இல்லை என்றவள் அம்மாவிடம் போய் நின்றாள். ஆமாம், இப்போது பூங்குழலியை விட அதிர்ந்து நின்றது ஜெயாதான். மகனும் கணவனும் இப்படி செய்வார்கள் என்று நினைக்கவே இல்லை. அவரை எதிர்த்து இந்த கல்யாணம் நடப்பதால் கோபித்து கொள்வார், சண்டை போடுவார் என்றெல்லாம் நினைத்தாரே தவிர இப்படி கேவலமாக சொத்து இல்லை என்று பத்திரத்தில் கையெழுத்து வாங்குவார் என்று அவர் நினைக்கலை. அத்தாச்சி கொஞ்சம் சுதாரிக்குங்க என்ற மனோ சோலையம்மாவிடம் கல்யாணத்தை நல்ல நாள் பார்த்து வச்சுக்கலாம் என்றார். அதை கேட்ட சோலையம்மா, கெட்டது குடி, இதுக்கா இவ்வளவு நேரம் இந்த பாடுபட்டது என்று, இதோ பாருங்க, பொழுது சாஞ்சு ஏழு மணி ஆகிருச்சு. பகலில் தான் நல்ல நேரமெல்லாம் பார்க்கறது. அந்த காலத்தில் எங்கள் கல்யாணமெல்லாம் ராத்திரியில தான் நடந்துச்சு. இப்போ ரெண்டு தலைமுறையாகத்தான் நம்ம தமிழ்நாட்டில் பகலில் கல்யாணம் பண்ணுறாங்க. அதுக்கு முன்னாடி என் அம்மா பாட்டி காலத்தில் எல்லாம் ராத்திரியில தான் கல்யாணம் என்றார். அதை கேட்டு மனோவும் ஜெயாவும் தயங்க, இப்போ கூட வட இந்தியா பக்கம் சேட்டு வீட்டில் எல்லாம் ராத்திரியில தான் கல்யாணம் பண்ணுறாங்க என்றாள் இளவரசி. ஆமாம் ஆமாம், அதெல்லாம் நாடகத்தில் பார்த்தது தானே, பார்க்கத்தானே செய்கிறோம் என்றார் மனோ. அப்புறம் என்ன, போகிற வழியில் கோவிலில் நிறுத்தி கல்யாணத்தை முடிச்சுக்கிட்டு போவோம் என்றார் சோலையம்மா. சரி சரி, கார் ஏற்பாடு பண்ணுங்க என்றார்கள். சின்ன தம்பி, எங்களுக்கு ஒரு கார் தனியாக கூப்பிடுங்க என்றார் தமிழரசிடம். இல்லை சித்தப்பா, நானே எடுக்கிறேன் என்றவன் தன் வலது கையை பார்க்க மூன்று பெரிய வண்டி வருது மூன்று பெரிய வண்டி வருது என்றான். அவர்கள் நேராக சென்றது முத்துமாரியம்மன் கோவிலுக்குத்தான். திருவிழா முடிந்த இரண்டு நாட்கள் தான் ஆகினதால் இப்போதும் லேசான கூட்டம் இருந்தது. அனைவரும் பஞ்சாயத்து நடந்த இடத்திலிருந்து கிளம்பும் முன் போலீஸ் அதிகாரி இருபக்கத்து ஆட்களிடமும் அறிவுரை சொல்லிவிட்டுத்தான் போனார். அதெல்லாம் நல்லா சொல்லுவாங்க. யாராவது பதவி அதிகாரத்தில் உள்ளவங்க ஏதாவது முட்டாள்தனமாக செய்ய சொன்னால் கண்ணை மூடிக்கிட்டு அப்பாவிகளை அடிச்சே கொள்ளுவானுங்க. முன்னாள் அமைச்சர்கள் மூன்று பேரும் கண்ணப்பனிடம் வந்து, நடந்ததை மாற்ற முடியாது, பெருசாக ஒன்றும் நஷ்டமோ அசிங்கமோ இல்லை. ரெண்டு பேருமே ஒரே இனம், ஒரே மாவட்டம், யாரும் குறை சொல்ல முடியாது. கொஞ்சம் கோபப்படாமல் பொறுமையாக போயிருந்தா இன்னைக்கு நடந்ததை தவிர்த்திருக்கலாம். உங்கள் மகனை கொஞ்சம் பொறுமையாக இருக்க சொல்லுங்க என்று கூறி விடைபெற்று கிளம்ப, இவனெல்லாம் நமக்கு அட்வைஸ் பண்ணுறான் பாரு, எல்லாம் யாரால, அந்த பொட்ட கழுதையால என்று கண்ணப்பன் பொறுமினார். இப்போ பொறுமி என்ன பண்ண, அவ கையை காலை உடைச்சு அப்பவே சென்னையில் போட்டிருந்தா இன்னைக்கு நமக்கு இந்த அவமானம் வந்திருக்காது என்ற ஜெயன் வேகமாக போய் தன் காரை எடுத்துக்கொண்டு சென்று விட்டான். கண்ணப்பன் தன் ஆட்களுடன் கிளம்பினார்.